நம்ம சேலம் மாவட்டத்தில் கல்வராயன் மலை கருமந்துறைக்கு அருகில் கேரள ஆயுர்வேத களரி மர்மா வைத்தியசாலைன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பதினஞ்சு நாள் ஆகுது. இங்கே வர நோயாளிகளுக்கு அந்த களரி மர்மா முறையில் வைத்தியம் பண்ணுறதுனால கூடிய சீக்கிரம் குணமடைகிறாங்க. அவங்க வந்து மூணு வருஷம் நாலு வருஷம் பெராலிசிஸ் பேஷண்ட்டு கூட ஒரே வாரத்தில் இங்கே வந்து குண குணமாயிட்டு போகிறாங்க. இந்த வைத்திய முறையை எல்லோரும் பயன்படுத்திக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த வடியில் தான் அடிச்சு நேற்றுக்கு இவர் லாஸ்ட்டு ம் கிடைக்கல.
அப்படியா? ஓ, அதனால தான் வந்தோடனே இமீடியட்டாக அப்பாயின்மெண்ட் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க நேற்று.
ஆ எல்லாமே எட்டு எட்டரைக்கு தானே முடிஞ்சேன், ஒம்பது நேற்றுக்கு என்னாச்சு சொன்னால் இவருக்கு பெரிய விஷயம் ஆச்சு, தாங்கலை.
ஆ கரெக்ட். ம் ம்
நாங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு கூட தாங்கலை.
தாங்கலை.
கடைசி வந்து இதில் வச்சு நாலு அடி முடிஞ்சாச்சு.
ஆ, இது வந்து மூங்கிலால் செய்யப்பட்ட அந்த முதுகு தண்டில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்பைன்லேயும் வந்து அதை வந்து பொசிஷன் பண்ணி கொண்டுட்டு வர்றது. இப்போ நமக்குலாம் வந்து டிஸ்க் ப்ரொலாப்ஸ்னு சொல்கிறாங்கல்ல, டிஸ்க் பல்ஜு, அதை வந்து இந்த மூங்கில் இதில் வந்து சரி பண்ணுறாங்க.
ஆ
அது நீங்கள் நீங்களும் நானும் அதை சரி அடிக்க முடியாது.
நியூரோ
இவங்களுக்கு வந்து அந்த இது தெரியும், எந்த இடத்துல அந்த பிரச்சனை இருக்குதோ, எல் ஃபோர் எல் ஃபைவ்லாம் சொல்கிறோம்ல, அந்த இடத்துல சரி பண்ணுறாங்க.
அதான்.
அதை
இவருக்கு நேற்றுக்கு அந்த இதில் அடித்து தான் கிளியர் பண்ணியது.
ஆ இதில் அடிச்சு தான் அந்த பெயின் சரியாக இருக்குது.
அப்புறம் நடந்தான் போனேன் வீட்டு.
அப்புறம் நடந்தே போயிருக்காரு வீட்டுக்கு.
அதுக்கு முன்னாடி?
ஐயோ வண்டியில் எடுத்து தான் வந்தேன், பிடிச்சி தான் வந்தேன்.
நடக்க முடியாம தானே வந்திருக்காரு.
இவருக்கே கேளுங்க, இவர் தான் சொல்லணும்.
ஏன் சாமி, நேற்று நீங்கள் நடக்கவே முடியாத கண்டிஷன் தான் வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
நடக்க முடியாத கண்டிஷன்ல தான் நடந்து போயிருக்காரு வைத்தியம் முடிச்சுட்டு.
வண்டி கூட மேலே வச்சுட்டு அதில் எடுத்து இங்கே தான் வந்தேன்.
காரில் வச்சு தான் கூட்டு வந்தோம்.
நடக்குன்னு கொஞ்சம் கூட வர
அங்கிருந்து இங்கே நடக்க முடியல, கார்ல கூட்டிட்டு வந்து இறக்கியிருக்காங்க. மேல மூணு டேபிள் இருக்குல்ல, அதுல இன்னொரு டேபிள் இருக்கும்.
வண்டியில் எடுத்து காரில் எடுத்து நடந்து போனேன்.
ஆக்சுவலா ஒண்ணு தெரிஞ்சுங்க, இந்த வைத்தியத்தை நான் கேரளால இருந்து கொண்டுட்டு வரலனா இவ்வளவு பேருக்கு இங்க இவ்வளவு நன்மை நடந்திருக்காது.
ஆமாம்.
இப்ப இது வந்து இது வந்து கிளி, இதுக்கு பேர்.
ஆ
ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் ஒன்று ஒன்று இருக்கும். இது இந்த ஆயிலை இதில் வச்சு ஹீட் பண்ணி இந்த கிளியை வந்து அதில் டச் பண்ணி பாடியில் எல்லா இடத்துலையும் அடிச்சாங்கன்னா உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு பூரா கரைஞ்சிருது.
ஆ ஆ
அது மட்டும் இல்லை, எந்த இடத்துல நமக்கு நரம்பு பிளாக் ஆகிருக்குதோ அந்த பிளாக் ஆனது ஃபுல் பாடி மசாஜ் தான். இப்போ சாருக்கு துண்டு கட்டிருக்கிறாங்க, ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கும் போதெல்லாம் துண்டு ரிலீஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதான், கம்ப்ளீட் ஸ்க்ரீன் தான். Full body massage, உடம்புல இருக்கிற அனைத்து நரம்பையுமே.
ஆ
நான் கேரளாவில் ஏழு நாளாக தானே பட்டிருந்தேன். வலி எங்கெங்கெல்லாம் அந்த ரத்த கட்டு இருக்குதோ அங்கெல்லாம் அப்படி ஒரு பெயின். சாமி தான் பிரமோத் சாமி அவரு.
ஆ
கேரளாவில் இவங்களுக்கு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு.
ஆ
சாமி இடிச்சுக்காதீங்க அதில். இவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்னா, தலை வைக்கிறதுக்கு ஒரு இருக்கிறது சின்ன டவல்.
வேக்சின்.
இந்த ஆயில் எல்லாமே கம்ப்ளீட்டாக கேரளாவில் எடுத்து வராங்க. ஆயில் எல்லாமே ஒவ்வொரு லிட்டரும் ஐயாயிரம் பத்தாயிரம் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் எடுத்து வராங்க.
ஆ ஆ.
அதாவது வியாதிக்கு தகுந்த மாதிரி வைத்தியம். ஃபஸ்ட்டு ஃபுல் ஆயில் வந்து பாடியில் அப்ளை பண்ணிவிடுவாங்க, ஆஃப் அன் அவர் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழித்து அந்த சூட்டு வைத்தியம். இப்போ எந்த இடத்துல பெயின் இருக்குதோ ஆ அப்படி வச்சிங்க. இந்த துணிக்குள்ளே இருக்கிறதெல்லாம் மூலிகை, ஆயிலும் மூலிகை. அப்போ நம்ம உடம்புல போய் அது டச் ஆகும்போது வந்து இன்றைக்கி காலையில் என்ன சாப்பிட்டோமோ அது கூட ஜீரணம் ஆகிடும். அப்படி ஒரு ஸ்பெஷாலிட்டி இதில். ஏங்க எல்லா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையும் ஸ்பா வச்சுருக்காங்கல்ல, அது அது வந்து சும்மா சும்மா பண்ணுறது.
ஆ
இது வந்து முழுக்க முழுக்க நம்ம உடல் வியாதியை குணப்படுத்துறது. ஆ இதுதான் அந்த மர்மாங்கிறது, மர்ம நர்மன்னு சொல்கிறாங்கல்ல, கம்ப்ளீட். ஆ அண்ணா அந்த வலியை தாங்கிக்கிங்க, வலியை தாங்கிக்கிட்டால் தான் வலி சரியாகும். ஃபுல்லாக இந்த சைடு, அப்புறம் கமுத்து போட்டு டபுள் சைடு ஃபுல் ட்ரீட்மெண்ட் இது. உங்களுக்கு ஆக்சுவலாக என்ன பெயின்? கால்
பேக் இருந்து ஸ்டார்ட், காலுக்கு
பேக் போன்லேருந்து கால் மறுத்து போகுது.
ஆமாம் ஆமாம், மரத்து போகுது.
அப்புறம் எனக்கும் அதே தான், நானும் அதே பிரச்சனை தான் அங்கே போனேன்.
நேற்று சிடி ஸ்கேன் நேற்று சிடி ஸ்கேன் போட்டு வந்தோம்.
சார், இவருக்கு பெரிய சீரியஸ் லெவல் தான் ஹாஸ்பிட்டல் போனது. டாக்டர் தான் ஃபோன் பண்ணிட்டு என்கிட்ட இது
ரத்த ஓட்டம்
ரத்த ஓட்டம் பிளாக் ஆகுதுன்னு.
பண்ணிக்கிறார்.
பிளாக் ஆகுது.
இப்போ நேற்று ஒரே நாளில் உங்களுக்கு அந்த இது தெரிஞ்சிருக்கும், ரிலீஃப் தெரிஞ்சிருக்கும்.
ஒரு நிமிஷம். வேற இல்லை, இன்னைக்கு வலியில் இல்லை.
ஓ, அது ப்ரெஸ் பண்ணாவே தெரிஞ்சிடும்.
நேற்று அதில் தான் வலி இருந்தது,
நேற்றுக்கு
அதை டச் பண்ணாலே வலி
ரொம்ப
எவ்வளோ ஆட்டம்
இருக்கும்.
முடியாமல், ஆமாம்,
இருந்தது.
ஆ
ரொம்ப முடியாமல் இருந்தது.
நேற்றுக்கு இந்த டேபிள் இவருக்கு கம்மி.
ஆ
அவ்வளோ டான்ஸ் அடிச்சு நாலு பேர் பிடிச்ச கூட இருக்க மாட்டேன்.
ஓ, இப்போ ஒரே நாள்லேயே உங்களுக்கு பரவாயில்ல அப்ப.
ஆ, பரவாயில்ல.
ஓஹோ,
எனக்கு கொஞ்சம் மாதிரி மட்டும்தான் இருக்கு. பெயின் போச்சு. நடந்தானே போனேன் வந்தது.
நேற்று காலையில் அந்த பெயின் இப்போ இல்லை.
இல்லை, நேற்று போய் சிடி ஸ்கேன் போட்டு வந்து டாக்டர்கிட்ட
அந்த ஸ்கேனில் ரிப்போர்ட் என்ன சொல்லுது அது?
அது யார்
அது கன்சல்ட் பண்ணோம் டாக்டர்கிட்ட.
ஆ
கங்கா ஆஸ்பத்திரிக்கு கோயம்புத்தூர் போக சொன்னாங்க.
அதுக்கு போயிருந்தா எத்தனை லட்சம்னு தெரியாது நமக்கு.
ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு.
ஆ
சரி, நம்ம பார்த்துக்கலாம்.
ஆப்ரேஷன் நான் ஒரு நாள்லேயே முடிச்சு வச்சாச்சு.
இது வந்து ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, ஆயிலுக்கும் இந்த மெடிசன்ஸ்க்கு மட்டும்தான் பணம் வாங்குறாங்க. இவங்க பண்ற இந்த வைத்தியத்துக்கு இவங்க பணம் வாங்க மாட்டாங்க.
ஆ.
உங்களுக்கு புரியுது? அது அது வந்து நீங்க காணிக்கையா எது வேணாலும் நீங்க உண்டியில போட்டு போகலாம்.
அதான் அதான்.
உண்டியில மேலே புட்டி வச்சிருப்பாங்க.
ஆ
வைத்தியத்துக்கு இவ- அவங்க வந்து கையில காசு வாங்க மாட்டாங்க. என்ன காரணம்னா, திருவிதாங்கூர் சமஸ்தான ராஜா மகாராஜா பரம்பரை இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வைத்தியம் பண்ண ராஜ வைத்தியர் குடும்பம் இவங்க. அவங்களுடைய பரம்பரை வந்து பணம் வாங்கக்கூடாது வைத்தியத்துக்கு.
ஆ.
ஆனால் நீங்கள் காணிக்கை நீங்கள் கொடுத்துட்டு போகலாம், பத்து ரூபாயும் கொடுக்கலாம், பத்தாயிரம் கொடுக்கலாம், எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் வந்து அவங்க கையில் வந்து இவ்வளோன்னு பணம் சொல்லி வாங்க மாட்டாங்க. இப்போ இவருக்கு இந்த ஆயில், இந்த மெடிசன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க பாருங்க, அதுக்கு மட்டும்தான் பைசா.
இப்போ ஒருத்தருக்கு எவ்வளோ அந்த ஆயில் மெ மெடிசன்?
எனக்கு இல்லை, அது அந்த ட்ரீட்மெண்ட்டை பொறுத்தது.
ஆ, எவ்வளோ?
இப்போ ஒரு தோராயமாக ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் அந்த மாதிரி ரேஞ்ச் வரும் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு.
ஆ.
இப்போ இவர் கங்காவுக்கு போயிருந்தா அதை ஆப்ரேஷன் பண்ண அதை ஆப்ரேஷன் அதை ஆப்ரேஷன் பண்ணணுமா எல்லாம் சொல்லுவோம்.
மினிமம் சிக்ஸ் லேக்ஸ் ட்ரீட்மெண்ட் தான் முடிச்சது ஒரு நாளில்.
ஆனால் இங்கே ஒன்லி ஆயில் மசாஜ்லேயே கிளியர் கிளியர் ஆகிடும்.
ஆப்ரேஷனுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு சிக்ஸ் லேக் வேணும். அப்புறம் லைஃப் வேஸ்ட்.
ஆமாம், இங்கே வந்து சிக்ஸ்டி தௌசண்ட் கூட ஆகாது. ஆ ஆ இப்போ வந்து இந்த முதுகு தண்டில் இருக்கிற வித்தியாசம் தான் அவங்களுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ம் நமக்கு எல்லாம் பிரச்சனை வந்து இங்கே இருந்து ஆரம்பிக்கிறதால தான் காலெல்லாம் வலி வலி வர்றது, மருத்து போடுறதெல்லாம் அதில் தான்
ஆமாம் ஆமாம்.
இப்போ வலி இருக்கா?
இல்லைண்ணா.
போச்சு.
வலி போச்சு. அதுக்கு ரெண்டு விஷயம் என்னன்னா, இந்த மூலிகை தைலமும் ஒரு பாயிண்ட்டு.
எட்டாவது ஒயரு வராதுங்க.
செந்தில் சார் உள்ள உட்காருவாங்க. இந்த டிவி சொல்லுங்க சார் போவாங்க.
நீங்கள் மாட்டு.
ஒரு ஒரு லெவனுக்கு பாத் டுவெல் ஆ ம் மேபி அது மேலே தான் வராது நினைக்கிறேன். ம்.
இது எரிஞ்சிட்டே தான் இருக்கும் பொழுது நிற்கும்.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல இடம் செட் ஆயிடுச்சு. எது ஹோட்டல் பக்கத்தில் இருபத்தி நாலு ரூமு, மேலே ஒரு பக்கம் ட்ரீட்மெண்ட்டு, கீழே ஒரு ட்ரீட்மெண்ட்டு, சென்டரில் கன்சல்டன்ட்டு.